Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தூங்கா தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட உத்தங்குடி வெற்றி ஆதித்தியன் கருப்பன் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் Selvam tea stall Vinayagam brother சார்பாக மற்றும் கட்டாணிப்பட்டி கொம்பன் குரூப் சங்கர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெற்றி ஆதித்தியன் கருப்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாணிவெட்டி கொம்பன் குரூப் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் Selvam tea stall Vinayagam brother சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெற்றி ஆதித்தியன் கருப்பன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காடு போற்றும் நமதாட்டம்.
சிறப்பான வீரர்கள் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்
ஏவுகணை நாயகன் doctor A P J Abdul Kalam அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்பு மிக்க
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு
மாடுபிடி வீரர்களுக்கும்
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலில் வேர்வையாடு நினைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
ஒளிப்பதிவாளர்களுக்கும்
மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு
மற்றும் நூத்தி எட்டு மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தாராளமாய் பரிசுகளை வாரி வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும்
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விட்டனேரி சண்முகத்தேவர் பி எஸ் மாட்டு தீவனம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா எந்த ஒன்பது வீரமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட உள்ள காலை
சிவகங்கை மாவட்டம்
மாநாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டிக்குள் கோணாரவரது காலை.
அந்த காலனை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஆறரு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வெற்றி ஆதித்யன் அவரது கருப்பன் காலை துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
உத்தங்குடி அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகரா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா,
பாண்டிய மன்னனின் கோட்டை புகழை நிலை நாட்டிடவா,
வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் தானுறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
காளையார் கோவில் நகரிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்றிலே களமாடுகின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
உத்தங்குடி வெற்றி ஆதித்யன் அவரது கருப்பன் காளை
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விட்டனேரி சண்முகதேவன் பி எஸ் மாட்டுத்தியம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kalayarkovil Selvam tea stall Vinayagam brother சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கட்டாணிப்பட்டி கொம்பன் குரூப் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
டி என் அறுபத்தி ஒன்று மென்ஸ்வேர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
உத்தங்குடி வெற்றி ஆதித்யன் அவரது கருப்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் எதிர்மாறு மோடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா. அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. சிறப்பாக விளையாடிய.